திருவட்டார் அருகே கார் மீது டாரஸ் லாரி மோதல். கனரக வாகனங்களை இயக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல். கன்னியாகுமரி மாவட்டம் புலியிறங்கி பகுதியில் வைத்து நேற்று காலை ஒரு காரும் டாரஸ் லாரியும் எதிர்பாராத விதமாக மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் கார் பலத்த சேதமடைந்தது. காரில் இருந்த குலசேகரம் வெண்டலிக்கோட்டை சேர்ந்த ரவி, வயது 42 மற்றும் 3ஆம் வகுப்பு மற்றும் எல்கேஜி படிக்கும் அவரது இரண்டு மகன்கள் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுகுறித்து ரவி திருவட்டார் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். உடனே போலீசார் விரைந்து வந்து டாரஸ் லாரியை ஓட்டி வந்த பனச்சமூட்டைச் சேர்ந்த டிரைவர் பிபின் டோனி மீது அதிக பாரம் ஏற்றி வந்ததாக வழக்கு பதிவு செய்தனர். இதற்கிடையே விபத்து பற்றி தகவல் அறிந்த பொதுமக்கள் டாரஸ் லாரியை சிறைப்பிடித்தனர். மேலும் காலை, மாலையில் பள்ளி நேரங்களில் கனரக வாகனங்கள் இயக்குவதை தடை செய்ய வேண்டும் என கூறியபடி பொதுமக்களுடன் இணைந்து அரசியல் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நண்பகல் 12 மணிக்கு திருவட்டார் தாசில்தார் புரந்தர்தாஸ் அங்கு விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர் காலை மாலை நேரத்தில் கனரக வாகனம் இயக்கப்படாது என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து மறியலை போராட்டக்காரர்கள் கைவிட்டனர். 3 மணி நேரம் நடந்த மறியலால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.